அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சோகமான செய்தியோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாம் போக வேண்டி வந்துடுது. ஃபுல்லாக வீடியோ பாருங்க. என்னடா தாய்லாந்து வந்து நாலாவது நாள். அப்போ நாலாவது நாள் விடிய சாப்பிட்டுட்டு வெளிக்கிட்டு அங்கே என்ன சஃபாரி வேர்ல்டுன்ற இடத்துக்கு போனோம். டாக்ஸி புக் பண்ணி அங்கே வடிவாக பார்த்துட்டு அங்கே வந்து நிறைய வேறு சூக்கள் அப்படியான இடங்களை பார்க்க முடியாத அனுபவத்தை கொண்டு வந்து தந்துச்சு. நம்ம அந்த மிருகங்களுக்கு இடையே அழகா வெஹிக்கிளில் போய் பானது. சின்ன சீன் ஆட் பண்ணுறேன். அந்த வீடியோ இன்னும் போடல. இது ஒரு இம்பார்ட்டண்டான இதுன்றதில் உங்களுக்கு ஷேர் பண்ணணுன்றதுக்காண்டி வெளிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ எல்லாம் பார்த்துட்டு முடிஞ்சு வர சரியாக 5 மணி ஆச்சு. பின்னேரம் 5 மணி ஆயிட்டு. சரின்னுட்டு இன்றைக்கு அப்போ நாங்கள் அதுக்கு முதல் நாள் இரவு ட்ரெயினில் வந்து நாங்கள் போக பழகிட்டோம் லைட்டாக மேப்பை பார்த்து. ஆனால் ட்ரெயின் வந்து கொஞ்சம் என்ன பிரச்சனை இங்கேன்னா எல்லாரும் வந்து தாய்மொழி தான் பிரதானமாக கதைப்பினோம், இங்கிலீஷ்ன்றது வராது. அப்போ நாங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டை வச்சு கதைக்கிறது, அதை வச்சு கதைச்சாலே சில பேர் அவைகளுக்கு விளங்காது. அப்படி நிலைமையாக இருந்தது. அதாவது மொழி வந்து கட்டாயம் ஒரு இஷ்யூ. என்னதான் டூரிஸ்ட் பிளேஸ், இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து தலைநகரம் பேங்காக்குள்ளே நிற்கிறோம். இப்போ இங்கேருந்து அவுட் ஆஃப் சிட்டிக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கேருந்து கொண்டு அப்போ எல்லாம் பார்த்து நானும் தம்பியும் மச்சானும் பார்த்துட்டு வெளியால் வலிக்கிட்டு சரி இன்றைக்கு நாங்கள் டாக்ஸியை போட்டால் டாக்ஸியில் மழை பெய்ய தொடங்குது. சரி வந்துட்டு அப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம்னுட்டு வலிக்கிட்டது. சரி வந்துட்டு ஆப்பில் வந்து சர்ச் பண்ணினா காட்டிச்சுது அந்த 6 இடத்தை ரெண்டு ரெண்டு மாறி மாறி பஸ்ஸில் வந்து ட்ரெயினில் வந்து ஏறி போகணும். சரி என்னட்டு போய் பார்த்தா அந்த இடத்துல ரயில்வே ஸ்டேஷனை காண இல்லை. எங்களுக்கு குழப்பமாக கிடந்துச்சு. ஆனால் அது பிறகு தான் தெரிஞ்சது, அதுக்கு பிறகு பஸ்ஸுக்கு தான் தண்டாண்டு. இப்போ அதில் வந்து டாக்ஸிக்காரங்கள் வந்து கேட்குறாங்க 600 பாத்துக்கு எத்தனை கொண்டு போயினமெண்டு. நார்மலாக ட்ரெயினில் போனால் 100 பாத்துக்குள்ளே தான் முடியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடல அந்த பயணத்தை கதைக்க போகிறேன். சரி வந்துட்டு பார்த்தா அப்புறம் ஒரு ஹிந்தி ஆள், இந்திய நாளும் வந்திருந்தார். அப்போ எங்களுக்கு ஒரு பதட்டமாகவும் இருக்குது, நேரம் போகுது, நீ ரூமுக்கும் போகணுமெண்டு. சரி என்று அவரோட காய்ச்சி கொண்டு நிற்க அப்புறம் ஒரு டிரைவர் ஆள் வந்தார், வேறு பஸ்ஸுன்ற டிரைவர். அப்போ அந்த சஃபாரி வேர்ல்டுண்டு அது ஃபேமஸான இடம், அதுக்கு நிறைய பஸ்ஸுகள் டூரிஸ்ட் பிளேஸுகள். இங்கே வந்தால் தாய்லாந்து bangkok வந்தால் கட்டாயம் சஃபாரி வேர்ல்டு இருந்ததை நீங்கள் வந்து பார்க்கணும், குழந்தைகளோட வந்தால் வேறு லெவலாக இருக்கும். சரி என்னட்டு அவர்கிட்ட கேட்க அவர் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷில் சொன்னார். இன்னொரு பஸ் வரும், அதாவது 64L என்ற பஸ் வரும், அது நேரடியாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனுண்ட கீழே போய் நிற்கும், நீங்கள் அதில் போனால் போகலாமண்ட. சரி என்ன அப்போ தான் நிம்மதியாக இருந்துச்சு. 10 நிமிஷம் இருந்தது. சரி என்ன வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம், மழை வேறு. அவர் சொன்னார் உங்கள் பஸ் ஒன்று வருது பாருங்கன்னு. அது பார்த்தா அந்த நம்பர் அவர் சொன்ன பஸ் தான். சரி என்னட்டு உள்ளே போனோடனே அவர் சொல்லிச்சுன்னா இங்கே இருந்த பஸ்ஸில் வந்து கண்டக்டரும் டிரைவரும் வெவ்வேறையாக தனித்தனியாக இருக்கிறோம், நல்ல நல்ல பஸ், வீடியோவில் பாருங்க. சரி என்னட்டு டிக்கெட் எடுத்தால் அந்த ஸ்டேஷனுக்கு 20 பாத் தான் எடுத்துச்சோம். அப்பா என்ன ஒரு சந்தோஷம் பண்ணிட்டு காசை எடுத்து கொடுத்துட்டு பஸ்ஸை வச்சுட்டேன்.
வச்சுட்டு இருந்துட்டு சரி என்னட்டு போய் ஒரு 20 ஸ்டெப்பில் போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிச்சுது. அவள் அந்த டிரைவர் வந்து ஆனால் ஹெல்ப் பண்ணுவேன் நல்லா. கண்டக்டர் சொல்கிறா இஞ்சாலி பக்கம் போய் ரயில்வே ஸ்டேஷன் எடுங்கோ நீங்கள் போகிறதுக்குன்னு. சரி என்னட்டு நானும் மச்சானும் லிஃப்ட்டில் ஏறி இது தங்கச்சியும் போகிறோம். போயிட்டு சரி அப்படின்டா அவைகள்ட்ட மெப்பை காட்டி கேட்குறோம் இந்த இடத்துக்கு தான் போகணுமெண்டு. அதில் வந்து கன்ஃபியூஷன் இருக்குது, குழப்பம் இருக்குது. என்னென்னா பிங்க் லைன், ஜெலோ லைன், அப்படி அப்படி லைன்கள் இருக்குது ரயில்வேண்ட. இப்போ நாங்கள் போய் நின்றது பிங்க் லைனில், ஆனால் நாங்கள் போக வேண்டியது ஜெலோ லைன் நினைக்கிறேன். அவள் சொன்னா குழம்பி கொண்டிருக்கணும், அவையிலே பார்த்துட்டு எந்த இடத்துக்கு போகிறது எப்படி போகிறதுன்னு யோசிச்சு கொண்டு கேட்க. சரி அப்போ நான் சொன்னேன் நாங்கள் தனித்தனியாக டிக்கெட் எடுப்போம்ண்டு. சரி என்று பேர்ஸை எடுக்க போனால் பேர்ஸை காணையில். ஓ என்ன கண்டா எனக்கு விளங்குது. அப்போ தான் யோசிக்கிறேன் நான். அப்போ யோசிச்சு நான் என்ன பேர்ஸை நான் காசு எடுத்து கொடுத்தேன் நான். அப்போ அதுலேருந்து வேறு இடம் நாங்கள் மிஸ் பண்ணல. அப்போ அதுக்குள்ளே தான் விழுந்திருக்குமான்ற ஒரு 90% நம்பிக்கையில் இருந்தேன் நான். கீழே தானே ஓகே சரி என்று அடுத்ததாக என்ன செய்யணுமென்று நான் குழம்பி அடித்து பேர்ஸை தூரம் பேக்குக்கு ஒரு பேக் கொண்டு கொண்டு போனான். இந்த பேக் இதுதான், இந்த பேக் தான் என் ஃபேவரட் பேக். எல்லா இடம் தூரம் பேர்ஸை காண இல்லை. அப்போ எனக்கு விளங்கிட்டு தெளிஞ்சிட்டு என்னென்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறது எல்லாம் யோசிச்சு கொண்டு விட்டுட்டு போய் எடுப்போமோ அந்த இடத்துக்கு. அண்டா அதில் அந்த செக்யூரிட்டி ரயில்வே ஸ்டேஷனில் செக்யூரிட்டி ஒரு ஆள் இருப்பார், மேல் பொம்பளை ஒரு ஆள் இருந்தால் அவன்கிட்ட கேட்க அவனுக்கு விளங்கையில். பிறகு கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டு கேட்டு இப்படி லாஸ் பண்ணிட்டோம்ன்ட்டு. ஓ அண்டு சரி என்று ஒரு நம்பர் தந்தா எடுக்க சொன்னா, எடுத்து கதைக்க சொன்னா, அது கதைக்க தாய்மொழியில் பேசுது. அப்புறம் 9 50 தமிழில் இங்கிலீஷில் கதைக்க மாட்டா. சரி என்றுட்டு அங்கே கதைச்சு கொண்டு இருக்க என்னால் கதைக்க முடியல. அவன் இங்கிலீஷிலும் விளங்கலை, என் இங்கிலீஷ் அவைகளுக்கும் விளங்கலை. வாட்டியே சொன்னேன் இதுதான் பிரச்சனையை சொல்ல சொல்லி அவன் எல்லாம் சொல்லி முடிச்சா ஒரு 10 நிமிஷம் ஆச்சு ஃபோன். அதுக்குள்ளே மச்சான் வந்து பஸ் ஸ்டாப்புக்கு மட்டும் போயிட்டார். என்ன கீழே இறங்கி பார்த்தா தான் தெரியும் பஸ் நம்பரு நாங்கள் 46 இல்லைன்னு சொல்லி போட்டோம் இங்கே கம்ப்ளைனுக்கு. ஆனால் வந்தது 64 இல்லைன்ற பஸ் நம்பர். ஆனால் நல்ல வேலைக்கு டிக்கெட் இருந்தது, டிக்கெட்டில் வந்து டைம் இருந்தது. என்னடா இது தலை அடிபிடிச்சா நீ போலீஸுக்கு போகணும் அப்படியெல்லாம் யோசிக்கிறோம். சரி என்னட்டு கீழே போய் எதுக்கும் பார்ப்போம்னுட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த ஒரு அதில் ஒரு 15 நிமிஷம் எனக்கு கீழே போகிறோம். கீழே போயிருந்து ஆக்களை கேட்குறோம். நாங்கள் யோசிச்சது அந்த பஸ்ஸை வந்து பார்க்க ஒரு ரவுண்ட் அப் ரவுண்ட் முதல் வந்து பார்த்தது சஃபாரி வேர்ல்டுலேருந்து இன்னொரு நோச்சாங்கன்ற ஒரு இடத்துக்கு தான் போகுதான்னு கிடந்தது மேப்பில். சரி அங்கே போவோமாண்டு டாக்ஸியை மறைக்கிறோம். டாக்ஸி அவனுக்கு விளங்குது இல்லை. நாங்கள் அப்புறம் கூகுள் டிரான்ஸ்லேட்டை போனோம் ஆன்றான். அப்போ நேரம் போய் கொண்டிருக்கு, கிட்டத்தட்ட 1.5 மணி அளமாச்சுது. என்ன செய்கிறேன்னு தெரியலை. அப்போ தான் மச்சான் சொன்னார் போலீஸுக்கு அடித்து சொல்லுவாமண்டு. சரி என்று போலீஸுக்கு அடிக்கிறதுக்கு கூகுளில் அடிக்கிறோம். டூரிஸ்ட் ஆக்களுக்கு இங்கிலீஷில் கதைக்கிற ஒரு நம்பர் ஒன்று போட்டிருக்கிறேன். சவுண்ட் ரெக்கார்டாக தானே.
சரி, ஓகே. அப்போ போலீஸுக்கு எடுத்து கதைச்சா அவர் சொல்கிறார், என்ன பர்ஸ், எவ்வளோ காசு வச்சுருந்த நீங்கள்? அப்போ நான் என்ன பர்ஸ் வச்சுருந்தேனாண்டா, ஒரு லெதர் ஒரு ப்ரௌன் கலர் பர்ஸுக்கு காசு வந்து அந்த அன்றைக்கு விடியத்தான் எடுத்துனாங்க. கனடா காசு, கனடா கார்டில் கொஞ்சம் காசு இருந்தது. இலங்கை காசுக்கு, இங்கே காசுக்கு 5000 தாய் பாத்து எடுத்துனாங்க. அண்டா 5000 இலங்கை காசுக்கு 50,000, கனடா காசுக்கு ஏதோ சம்திங். ஸோ எடுத்து அப்போ எடுத்துட்டு சந்தோஷமாக வலிக்கிட்டது. அப்போ பர்ஸுக்காக காசும் கூட கிடக்குது, அதோட கனடா கார்டு இருக்குது, அதை விட எங்கள்கிட்ட srilankan பேங்க் கார்டு இருக்குது, அதை விட இலங்கை காசும் கொஞ்சம் கிடந்தது, வேற ஒரு பேங்க் கார்டும் இருந்தது. நல்ல வேலைக்கு டிரைவிங் லைசன்ஸ் இலங்கையெல்லாம் பட்ஜெட் தான் வந்தேன். நான் அதில் பாஸ்போர்ட் வந்து இந்த பேக்கில் இருந்ததில் சேஃபாக கிடந்தது. சரி, நான் யோசிச்சது எனக்கு இந்த பேங்க் கார்டு, அது கனடா கார்டு எடுக்கலாமோ தெரியாது, அப்புறம் பிரச்சனை ஆயிருமோ தெரியாதுன்னுட்டு. அப்போ போலீஸ்கிட்ட சொல்கிறேன், இந்த பேங்க் கார்டு இருந்தது, இது இருந்தது, போலீஸுக்கு மாறியும் சொல்லி போட்டேன், டிரைவிங் லைசன்ஸும் இருந்தேன்ட்டு. அப்போ அது ஒரு 7 நிமிஷம் சொல்லிச்சு எங்களோட பேரை ஒவ்வொரு எழுத்தா சொல்லி அவங்கள அவன் சொல்கிறான். பிறகு கடைசியாக இது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் நீங்கள் போகணுமெண்டு அவளாம் கேட்டுட்டு என்னடா இதுன்னுட்டு கிட்டத்தட்ட 1.75 மணித்தியாலம் ஆச்சு. சரின்னுட்டு என்ன செய்யலாம், குழப்பமாக இருக்குது. தண்ணி போத்தில் எல்லாம் முடிஞ்சுது, அதில் ரயில்வே ஸ்டேஷன் அடி கீழே ஒன்றுமே இல்லை, எல்லாம் இருந்த தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறோம். அப்போ யோசிச்சோம், வேறு பஸ்ஸை கேட்டு பார்த்தோம். அப்போ நாங்கள் இடையில யோசிக்கிறோம், இந்த பஸ்ஸில் வந்த பஸ்ஸே ரவுண்ட் ட்ரிப் வரும். அதுக்கு பிறகு தான் தெரியும் அந்த பஸ் வந்து 8 மாரி போகுது, ஒரு இடத்த வந்து சந்திக்குது. அதுக்கும் எப்போ போட்டு பார்க்க பார்க்க அந்த பஸ் வர்ற மாதிரி காட்டுது, வரே இல்லை. ஐயோ, அதே எனக்குன்னா விசராக்கினாங்க. அப்போ நாளைக்கு பட்டையாக போகிறேன்ற ஒரு பிளான் இருந்தது, அதாவது இன்றைக்கு கதைச்சி கொண்டிருக்கிறேன். அதுவும் சரி வராது போலடா கண்டு இதெல்லாம் தங்கச்சி எல்லாம் காய்ச்சி போட்டு இருக்கிறோம். அப்போ சரி என்றுட்டு இன்னொரு கடைசியாக ஜோதிச்சோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், இதான் வழி என்று. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழிக்கிட்ட போக தான் டாக்ஸிக்கு புக் பண்ணியாச்சு. டாக்ஸிக்கு மறிச்சு நாங்கள் மறிக்க அவர் வந்து நிற்கிறார். அப்போ நான் தூரம் பார்க்குறேன், அது இந்த இரவு நேரம் ஒரு 7 மணி அப்படி டைம். அந்த பஸ்ஸுன்ற நம்பர் தெரியல, கடைசி மட்டும் நான் சொல்கிறேன் மச்சானுக்கு எல்லண்டு தெரிகிற மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் அதே பஸ் வேறு மட்டும் இல்லை, ரொட்டேஷன் என்றாலும் வெவ்வேறு பஸ் தானே வரும். சரியாண்டுட்டு தண்டு அதுக்கு எல்லாம் டாக்ஸிக்காரன் இதை கதை துறக்குறான். எனக்குண்டா ஒரு மாதிரி போச்சு, என்ன இதை வேணா நீங்கள் மறைச்சிட்டோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேன் அந்த பஸ் வந்து கிட்ட வருது, பார்த்தா அதே நம்பர் 64L. அப்போ தான் ஒரு சந்தோஷம், ஏதோ அந்த பஸ்ஸை அவதல் பிடிச்சிட்டோம்ட்டு மறைச்சி போட்டு உள்ளே ஏறினோடனே நான் இந்த டிக்கெட் வச்சுருந்தேன். நான் I lost my wallet, I lost my wallet எல்லாம் சொல்கிறேன். மச்சான் உடனே பர்ஸ், அதை வைக்க விளங்க இல்லை, பர்சன்னு சொல்கிறோம் விளங்க இல்லை. மச்சான் உடனே பர்ஸை காட்டினேன். ஆண்டா அந்த conductor don't worry don't worry என்றா. என்னடா இவ don't worry என்றா வந்துட்டு ஃபோன் எல்லாம் கதைக்கிறா அதன்றா.
பிறகு பார்த்தா ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தா ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டினாவா ஃபோனில். அவன் என்ன குரூப் ஆகும் வாட்ஸ்அப்போ, காசு கொஞ்சம் காட்டுப்படுது, தாய் காசு, இந்த நாட்டு காசு கண்ணு. அப்போ நான் யோசிக்கிறேன், இது ஏர்ட்ட பர்ஸோ என்னவோ தெரியாது, இதை மட்டும் காட்டுறான்ட்டு. சரி என்ன எனக்கு தெரிஞ்ச, ஆனால் மச்சான் சொல்கிறார், இது உங்களை தெரிஞ்ச அந்த முதல் போன டிரைவரும் அதில் இருந்தவாவாம். அதாவது வேறு டிரைவரும் வேறு கான்ட்ராக்டரும் தான் இருந்தவன். ஆனால் பழைய டிரைவரும் மாஸ்க் போட்டுக்கொண்டு அதில் நான் நினைக்கிறேன் அந்த அடுத்த ஷிஃப்ட்டுக்கு மாறி வெளியில் வீட்டை போகிறா போல. அதை நான் நோட் பண்ணல. அப்போ நான் பஸ் டிக்கெட்டை காட்டுறேன், இங்கே கனடா காட்டுறேன், don't worry don't வரின்னு. பிறகு ஒருக்கா ஒரு வாட்ஸ்அப்பில் காட்டினா எந்த பர்ஸையே காட்டுறா. ஆமாம், அதே மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லை, என் பர்ஸ் இருக்குது. அப்போ நாங்கள் போலீஸுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வலிக்கிற தான் இது நடந்தது. களைச்சி போய் இருக்கிறேன், சோகத்தில் இருக்கிறேன். பஸ் டிக்கெட் மட்டும் தான் கடைசியாக இருக்குது. பர்ஸை தொலைச்சி போட்டேன். பாருங்க, பஸ்ஸில் போய் கொண்டிருக்கிறோம். என்னத்துக்கண்டா கிட்டத்தட்ட ஒரு மணித்தியெல்லாம் மொழி தெரியாத நாடு, ஆங்கிலத்தில் கதைக்கவே முடியாது. சரி என்றுட்டு ஏதோ கிடைக்கும், அப்போ போலீஸுக்கு என்ன திருப்பி சொல்லணுமோ எல்லாம் யோசிச்சு கொண்டு போகிறேன். போக அப்போ பஸ்ஸுக்கு டிக்கெட்டும் எடுக்கல. அந்த வந்து ஏறினோடனே அந்த 64 ஏழு பஸ்ஸில் இன்னொரு இடத்துக்கு போக போகுது போல நடக்கு. அது போ இல்லை இல்லை, you wait you wait, don't worry, Thai people குட்ன்ட்டா. நல்ல ஒரு மனுஷியவா. அதுக்கு பிறகு பார்த்தா பர்ஸை காட்டிட்டா. ஓகே, நான் அப்போ எனக்கு எவிடன்ஸாக நான் காலமாக வித்ட்ராவல் பண்ணின பேங்க் காட்டுன வீடியோ இருந்தது, அப்படியே லைட்டாக தெரியுது. நான் வீடியோவை காட்டுறேன், this is my கார்டுன்ட்டு. அதுக்கு பார்த்துட்டு அதுக்கு முதல்ல எங்களை வீடியோ எல்லாம் எடுத்து அவைகளுக்கு அனுப்பினேன். நான் நினைக்கிறேன் பேங்கிங் இந்த பஸ் குரூப்புக்கு ஒரு குரூப் இருக்க மாட்டு வந்துட்டு பிறகு இந்த பர்ஸையும் காட்டிட்டா தானே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ பிறகு அதுக்கு பிறகு சிசிடிவி ஃபூட்டேஜில் இந்த பர்ஸில் இருக்கிற சாமான் எல்லாம் எடுத்து காட்டி அவன் வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு காட்டுறான். இதோ உங்க வண்டி ஓ இங்கே பாருங்க, இந்த நான் எனக்கு நம்பிக்கைக்கு காட்டுறேன் டிக்கெட் நம்பர், அந்த டைமுக்கு போன டிக்கெட் நம்பர். அது அப்போ அவை கன்ஃபார்ம் பண்ணிட்டினமாகம் நாங்கள்லாம் வந்த ஆக்கள், அப்போ எங்கிட்ட பர்சன்ட், அப்போ பிரச்சனை இல்லையன்ட்டா. புறம் பஸ் போகுது. புறம் ஒரு லெட்டர் எழுதி தந்தா. அந்த லெட்டர் நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். லெட்டர் எழுதி தந்தா தாயில் எழுதியிருக்கு, 71ஆம் நம்பர் பஸ் வந்து இனி வரும் சொல்கிறா, வரும். அதுவும் கூகுள் டிரான்ஸ்லேட் அடித்து காட்டுறான், அவன் கொஞ்சம் இங்கிலீஷ் கதைக்கிறான். சிரிப்பாக இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த துண்டு தந்து அந்த டிரைவர் அக்கா கதைச்ச பிறகு முதல்ல இவ்வளோ பயந்து கொண்டு டென்ஷன் பட்டு 71ஆம் நம்பர் பஸ் வரும், நீங்கள் அதில் போய் இன்னொரு ஆஃபீஸுக்கு போக வேண்டி வருமான்னு சொல்கிறேன். சரி என்றுட்டு ஓகே என்றுட்டு நன்றி சொல்லிட்டு இறங்கிட்டு அதில் பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு முன்னால் பஸ் ஸ்டேஷன். எங்களை விட்டுட்டு பஸ் போகுது.
நாங்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நின்றுருப்போம். ஒரு பஸ்ஸையும் காணல. வேறு பஸ்ஸில் போகுது, 71 பேர் இல்லை. அப்போ நாங்கள் டக்குன்னு பக்கத்தில் லொட்டி கடை இருக்குது, போய் எல்லாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணி இங்கேயும் கண் நோவுது பார்த்து கொண்டிருக்கிறேன். சரின்னு பார்த்தா அந்த பஸ் ஒன்று வருது, ஓடி போய் நிப்பாட்டுறோம். நிப்பாட்டிட்டு அந்த துண்டு தான் கையில் இருக்குது. இப்படி இப்படி காட்டுறேன் டிரைவருக்கு. ஓகே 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 உள்ளே போச்சுண்ணா. உள்ளே போக அப்புறம் கண்டக்டர் வந்து கண்டக்டர் டிக்கெட் போட வந்த வாக்கும் அவக்கு விலங்கையில் என்னண்டு அது திருப்பி அதை காட்ட, ஓகே இந்த கதை வித்தியாசம் தானே சரி என்று அப்போ தான் ஒரு கொஞ்சம் நிம்மதி. ஏதோ அடுத்த ஸ்டேஷனுக்கு போகிறோம். அப்போ அவ சொல்கிறா இந்த பஸ் போய் நிற்கும், நின்றோன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு போகணும். போனால் அது ஒரு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போகுது.
71 நம்பர் பஸ் டக்குன்னு வந்துட்டு எடுத்துட்டோம்.
அப்படியே போய் பஸ் நிற்கிது. அது எங்கே போகுதுன்றப்பா ஒரு பெரிய ஒரு பஸ் டிப்போவுக்கு போகுது. டிப்போவுக்கு போனோடனே ஒரு சந்தோஷமா பஸ் கிடைக்க போதாகும் கிடைக்க போதாகும்னுட்டு போகிறோம். நடந்து போகிறோம். அந்த காட்சி ஆட் பண்ணுறேன்.
பஸ் டிப்போவுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். 3 பேரும் படையெடுத்து இருட்டுக்க 7:30 ஆயிடுச்சுது. டென்ஷன் மேலே டென்ஷன் ஆயிருந்தது. இப்போ ஓகே.
சரி அங்கே போனால் பஸ் நின்றுட்டு எங்களை நடக்க சொல்லிட்டு
பர்ஸ் துளாஞ்சி இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கினதுக்கே நன்றி சொல்லணும் அவைக்கு. வாரா இவ தான் கண்டக்டர் கடைசியாக வந்தவா.
முன்னுக்கு நடந்து போக ஒரு ஆஃபீஸ் மாதிரி சின்ன ஆஃபீஸ் தட்டிங்கன்னா நான் அந்த துண்டை கொண்டு போகிறேன். ஆன்னுட்டு உடனே கொஞ்ச நேரத்தில் பர்ஸ் எடுத்து கொண்டு வந்தா. இதோ தான் பர்ஸ்ன்னு கேட்டா. ஓ தேங்க்யூன்னு சொல்லி போட்டு திறந்து பார்க்குறேன். எனக்கு அந்த பார்க்கணுமென்று நம்பிக்கை இல்லை. என்ன இவ்வளோத்தை எடுத்து தெரியணும்னு பார்க்குறேன். காசு எல்லாமே இருக்குது. 5000 பார்த்துக்கிட்டே இருந்தது, கிட்டத்தட்ட 50,000 ரூபா. அப்போ தான் ஒரு நிம்மதி. எடுத்துட்டு அவைக்கு நன்றி சொல்லி அவங்களை வீடியோ எடுத்தாங்க அனுப்பினான்.
இதுக்கு தான் நீ ஆசைப்பட்டு நான் பாருங்க இவ்வளோ ஒரு மாதிரி வளர்த்து எடுத்தாச்சு. இனி திருப்பி போகணும் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 2 மணி நேரம்.
அப்போ இன்னும் போலீஸுக்கு அடித்து சொல்லல. வந்தது பிறகு வந்து டாக்ஸியை புக் பண்ணி தான் இங்கே வந்தது. ஆனால் என்ன இதில் நான் சொல்ல வரேன்டா, இது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். பெருசாக செலவுகளும் இல்லை. ஆனால் நீங்கள் பட்ஜெட்டாக செலவழித்தா நல்ல ஒரு இது. மற்றது தாய்லாந்து பீப்புள் அவ்வளவு ஒரு கலவே இல்லை. இப்போ இங்கெல்லாம் நாங்கள் இருக்கிற இடம் வந்து ஒரு நெயில் ஸ்பான்றதுக்கு இந்த நிகத்துக்கு கியூடெக்ஸ் அடிக்கிற இடம், அதுக்கு உள்ள பெரிய ஒரு கட்டடம். அந்த ரூமில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ இந்த இடம் எடுக்கப்பட்ட பாடம் அது பெரிய காதை 500 பாத்துக்கு எடுத்து நாங்கள் இந்த இடம். அப்போ அவன் வந்து சரியாக ஹெல்ப் பண்ணுவினான். அப்போ அவன் சொல்கிறான், அப்போ சிசிடிவி இருக்குது, நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம் அவங்கட பாஸ்லேயாண்டு. அப்போ தான் ஒரு நிம்மதி. பிறகு நாங்கள் இனி இரவாயிட்டு தானே ட்ரெயினில் போயிடலாண்டு பிறகு திருப்பி பஸ்ஸில் தான், சாரி டாக்ஸி ஒன்று பிடிச்சோம். டாக்ஸி ஒன்று பிடிச்சி எங்கள் இடத்துக்கு வந்துட்டோம். எல்லாம் லேட் ஆகிட்டு சாப்பிட கீப்பிட எல்லாம். அதை விட சந்தோஷம் பேர்ஸ் கிடைச்சது. இப்படி கிடைக்குமென்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
வேறு இது வந்து நிறைய வீடியோ இதுக்கு இடையில எடுத்துகிட்டு நான் ஒன்றும் போட முடியலை. நேற்று போடணுமான்றது இது டிலே ஆகிட்டுது. இன்றைக்கு இந்த வீடியோ வேறு தொடர்ந்து காணொலியில் இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் இப்படி ஏதாவது அனுபவம் கிடைச்சதாண்டு சொல்லுங்க. அதேமாரி இப்போ இங்கே எதுவும் இதண்டா நீங்கள் உடனே போலீஸுக்கு போகிறது தான் பெட்டராக இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் தச்சமே அந்த வெயிட் பண்ணி அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண, அது பாருங்க அந்த கடைசி நேரம் டாக்ஸியில் ஏற போகிறோம், அந்த பஸ் வந்து பின்னால் வருது. நான் ஒரு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, எதர்ச்சியாக நடந்ததோ இல்லை அது என்னென்னு தெரியலை. ஒரு நிமிஷம் பிந்தி இருந்தால் நாங்கள் போயிருப்போம், போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருப்போம். போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தால் நாளைக்கு அதிகம் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து தந்திருப்பினோம். என்ன சொல்லுங்க, அவை வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் பஸ்காரர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் சொன்னாங்க இந்த பஸ் நம்பர் இத்தனை மணிக்கு ஏறினது எல்லாம் இந்த வீடியோவில் ஃபோட்டோவில் நான் எடுத்து வச்சதில் ஹெல்ப்பாக இருந்தது. தாய்லாந்து போலீஸுக்கு தான் நன்றி. போலீஸுக்கு நன்றி சொல்ல இல்லாது இவைகளுக்கு பஸ் ஆக்களுக்கு அவர் குரூப் வச்சு நான் நினைக்கிறேன் அந்த விட்டு நான் எடுத்த பஸ்ஸை உடனே ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்படி ஆக்கள் வந்து கேட்டால் இடத்த சொல்லி சொல்லி அப்போ 71ஆம் நம்பர் பஸ்ஸில் போய் தண்டது. நேற்று பின்னேரம் ஃபுல்லாக இதோட போயிட்டு சஃபாரி வேர்ல்டு அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போனது. அந்த வீடியோவும் பிறகு நான் நினச்சி கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ. தாய்லாந்து வர முதல் என்னென்ன செய்யணுமென்றதெல்லாம் வீடியோவில் போடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.